அவனுக்கு ஒரு கனெக்டிவிட்டி உண்டாகுது இல்லையா? அது என்ன வருது? பேதுருவை கனெக்ட் பண்ணுவது, பேதுருவை வரவழைக்குது. இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் வளர்ச்சிக்கு ஏதோ கொண்டு போகுது. இது வரைக்கும் பரிசுத்தாவின்னு என்னன்னு தெரியாது, இயேசு கிறிஸ்துவுடைய சுவிசேஷமும் பத்தியும் கேள்விப்படலை. ஆனா அடிப்படையான ஒரு விசுவாசம் இருந்தது. அடிப்படையா ஒரு ஜெபிக்கிற ஒரு மனுஷனா இருந்தான். கர்த்தர் என்ன பண்ணாரு? ஜெபிக்கிறவர்களுக்கு, ஜெப வாழ்க்கை சீரா வைத்திருக்கிறவர்களுக்கு நான் விசுவாசிக்கிறேன், பரலோகம் அல்லது ஆவிக்குரிய உலகம் எப்பவும் திறந்துதான் இருக்கும். ஆமென், அல்லேலூயா. ஆவிக்குரிய உலகம், திரும்ப சொல்லுவோமா? ஆவிக்குரிய உலகம், ஆவிக்குரிய உலகம் தான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது. ஆவிக்குரிய உலகத்துல இருந்து தான் ரிலீஸ் ஆனா மாம்ச உலகத்துக்கு ஆசீர்வாதம் உண்டாகுது. ஆவிக்குரிய உலகம் ஆபிரகாமுக்கு சொல்லிச்சு, என்ன சொல்லிச்சு? உனக்கு கற்பத்தின் கனியை தருவேன்னு தரிசனம் உண்டாகி, தரிசனத்துல ஆபிரகாமேன்னு கூப்பிட்ட. தரிசனம் என்ன அர்த்தம்? ஆவிக்குரிய உலகம். ஆவிக்குரிய உலகத்துல தேவன் பேசினார் ஆபிரகாம்கிட்ட. தரிசனம், சொப்பனம், தரிசனம் ஆவிக்குரிய உலகமா இருக்கு. அந்த ஆவிக்குரிய உலகத்துல ஒண்ணு ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா மாம்சீக தளத்துல ஈசாக்கு வந்து கையில நிக்கிறேன். அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க காண்கின்ற தளத்துல ஏன் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல? என்ன கையில பணம் இல்லைன்னு புலம்புறீங்க? ஏன் கையில பணம் வரமாட்டேங்குது? ஏன் கற்பத்தின் கனி கிடைக்கல? ஏன் விடுதலை கிடைக்கல? ஏன் எனக்கு திருமண காரியம் நடக்க மாட்டேது? ஏன் என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்கல? எல்லா மாம்சீக தளத்துல இருக்கிற தடைகள். அது என்ன கேக்குது? ஆவிக்குரிய வல்லமை கொண்டு வா. ஆவிக்குரிய இடத்துல இருந்து ஒரு வார்த்தையை வாங்கி ரிலீஸ் பண்ணு. ஆமென். அதுக்காக தான் விசுவாசிகளை நம்ம ஜெபிக்க வைக்கிறோம், உபவாசம் பண்ணி ஜெபிக்க வைக்கிறோம். உபவாசத்துல இருந்து ஜெபம் பண்ணுங்க. இங்க பைபிள் சொல்லுகிற 30ஆம் வசனத்துல அவன் உபவாசித்து ஜெபிக்கும் போது, என்ன ஜெபிக்கும் பொழுது? உபவாசி. நிச்சயமாவே இன்னைக்கு கூட ஒரு பிரதர் போட்டிருக்கீங்க இல்லையா? பிரதர் ராஜசேகர், எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க. அது எப்ப கிடைச்சிருச்சு brother?
2 days back pastor.
என்ன பிரதர்?
2 நாள் முன்னாடி கிடைச்சது.
அல்லேலூயா சொல்லுவோமா? எல்லாரும் அல்லேலூயா சொல்லுவோம். 2 நாளைக்கு முன்னாடி அவர் உபவாச ஜெபத்துல இருக்கிறாரா?
ஆமென்.
ஆனா டெய்லி ஜெபத்துல கலந்துக்கிட்டீங்க இல்லையா?
ஆமென்.
நீங்க ஃபாஸ்டிங் இருக்கிறீங்களா பிரதர்? நைட்டு
ஆமா. இல்ல, மார்னிங் இருக்கேன் பாஸ்டர்.
மார்னிங் இருக்கீங்க, பரவாயில்ல. ஆனா அந்த 21 நாள் பிரேயர்ல ஒரு மார்னிங் இருக்கிறீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
ஆமென், ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா.
ஆமா.
அப்போ சரி, அன்மியூட் பண்ணிக்கங்க, மியூட் பண்ணிக்கங்க. ரைட். அப்ப என்ன நடக்குது? பிரதர் வந்து உபவாசிக்கிறார். மார்னிங் உபவாசம் பண்ணிட்டு ஜெபிக்கிறார். இது வரைக்கும் வேலையை பத்தி அவருக்கு சரியான ஒரு வழி கிடைக்கல. ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டான், வாலாஜாபாத்ல எனக்கு வேலை கிடைச்சிச்சு பாஸ்டர். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஏன் நான் உபவாசி ஜெபிக்க சொல்றேன்? உபவாச ஜெபமான அட்ராக்ட் பண்ணுது. என்ன அட்ராக்ட் பண்ணுது? தேவதூதர் அட்ராக்ட் இல்ல.